Welcome. வாங்க, எங்கள் ஊரில் லக்கி கார்னர்ன்ட்டு இந்த விளையாட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆட்டத்தை பாருங்கள், செம்ம ஜாலி.
பூமாலை போட்டு விடுங்க.
இதுதாங்க எங்கள் கிராமத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக எவ்வளோ பெண்கள் ஒன்றா சேர்ந்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்னன்னு உங்களோட பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பார்க்குறதே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
Yeah. Yeah.